ட்ரம்பினுடைய இந்த முடிவு சில வேளைகளில் தவறாக முடிவும் கூடும் என்கிற ஒரு எச்சரிக்கையும் இருக்கிறது. சில வேளைகளில் சரியாகியும் போகலாம் என்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பேராசிரியருடைய பார்வையில் எப்படி இதனை பார்க்கிறீர்கள்?
வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது நீங்கள் சொல்லும் போது ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ரெண்டுக்கும் சான்ஸ் இருக்கு. சில வேளை வெற்றி பெறலாம், அது அடுத்த நிகழ்வுல தங்கி இருக்குது. இப்ப இப்படியே எல்லா நாடுகளும் அமெரிக்க கொள்கையை உணர்ந்து அவர்கள் அமெரிக்காவுக்கு ஏற்ற மாதிரி வரியை மாற்றி எல்லா நாடுகளும் போய்விட்டால் ஒரு பக்கம் அமெரிக்கா வென்றுவிடும். இல்லை அமெரிக்காவை நாங்கள் எதிர்க்க போகிறோம், இப்ப சீனா செய்வது போல ஏட்டிக்கு போட்டியான வரி அதிகரிப்பு எல்லா நாடுகளுமே எப்படி செய்ய வழிகிட்டால் அது உலக பொருளாதாரத்தை மிக பாதிச்சு அது யுத்தத்துக்கு கொண்டு போகுமா இருந்தால் மிகப்பெரிய அழிவை சந்திக்க வேண்டி வரும். ஆகவே இதை இதுதான் முடிவென்று சொல்லக்கூடிய நிலைமையில யாருமே உலகத்தில் இல்லை. அடுத்த நிகழ்வு என்ன நடக்கும் என்றது யாருக்குமே தெரியாது.
ட்ரம்பினுடைய இந்த முடிவுக்கு பின்னால் பொருளாதார நிபுணர்கள், வல்லுநர்கள் இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நிச்சயமா இருப்பார்கள் என்றால் அது அவர் தனித்தெடுக்கிற முடிவா நான் கருதல. அமெரிக்காவில் அவருடைய கட்சி
ட்ரம்பினுடைய வடிவமே கொஞ்சம் வித்தியாசம் தானே அவருடைய செயற்பாடுகள்.
அவருடைய பேச்சு அது
திடீரென்று நான் அப்படி செய்யும், மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளுக்கு வந்தவுடனே அவர் வரி விதித்தார். உடனடியாக அந்த நாடுகளும் பதிலளித்திருந்தன. பிறகு தொலைபேசி மூலம் இரண்டு நாடுகளுடைய தலைவர்களும் பேசியிருந்தார்கள். நான் ஒரு மாத காலத்துக்கு உங்களுக்கு கெடு என்றார். இப்போது இது இப்படிதான், நான் மாற மாட்டேன் என்றார்.
அதை தான் விரும்புகிறார்,
இப்போது தொண்ணூறு நாள் அவகாசம் என்கிறார்.
அதைத்தான் விரும்புகிறார். அது அது ஒரு அன்பிரடிக்டபிள். இவர் எப்படி செய்வார் என்று ஒரு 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 திகிலை ஏற்படுத்தி வழியை கொண்டு வருவது. அதை அதை அவர் வந்து எழுந்தமானமா செய்வதா நீ கருத வேணாம். ஒரு திகிலை ஏற்படுத்தி அச்சத்தை ஊட்டி தன்னுடைய காரியத்தை சாதிக்க பார்க்கிறாரா? நிச்சயமாக அங்கு நிபுணர்கள் இல்லாம அதிகாரிகள் இல்லாம அவர் தனித்துவமாக செயற்படுறான்றதை நான் நூறு வீதம் நம்ப மாட்டேன். நிச்சயமாக அங்கே அவர் அவர் அவருடைய அணி இருக்கின்றது. சில சில வேறுபாடுகள் தலைவர் முடிவு எடுக்கலாம். ஆனால் அவர் ஒரு வணிகவியலாளர் என்ற ரீதியில் அவர் வணிகத்தூடாகத்தான் உலகத்தை பார்க்கிறார். அது மட்டும் தெளிவாக தெரிகின்றது.
வணிகம் மட்டும் அவர் தெளிவாக தெரிகிறது.
மிக முக்கியமானதுக்கு அமெரிக்காவை கொண்டு வர வேண்டும்.